அப்போ தாயின் கருவில வச்சே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணினேன் அப்படின்னு சொல்லும்போ நமக்கு என்ன புரியுது? பாவி தாயின் கருவில வச்சே பாவி. பாவி எங்க வச்சே பாவி? தாயின் கருவில வச்சே பாவி. நான் பிறந்தேன், நான் பிறந்த பிறகு தப்பு பண்ணினேன் அப்படின்னு பாவி அல்ல, பிறக்கும்போதே பாவி. இப்போ நான் உன்னை தாயின் கருவில இருந்து பரிசுத்தம் பண்ணேன்னு சொல்றாரு. சொல்லிட்டு தீர்க்க தரிசனங்களை கொடுக்க தொடங்குறாரு. 50ஆம் அதிகாரம் வருது, கிட்டத்தட்ட முடிவு நெருங்குது. 50 சொல்லுகிற ஒரு பயங்கரமான வார்த்தை. அது என்ன வார்த்தை? அவருடைய மீட்பர் வல்லமையுள்ளவர். நீங்க கீழே அதே வசனத்தை வாசிச்சா தெரியும் அந்த மீட்பர் எதில் வல்லமையுள்ளவர்னு. வாசிங்க.
பட்டயம் கல்தேயர் மேலும் பாபிலோன் குடிகள் மேலும், அவர்களுடைய மீட்பரோவெனில் வல்லமை உள்ளவர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். தேசத்தை இளைப்பாற பண்ணுவதற்கும் பாபிலோன் குடிகளை தத்தளிக்க பண்ணுவதற்கும் அவருடைய வழக்கை அவர் நடத்துவார்.
எதுல வல்லமை உள்ளவர் அப்படின்னு கீழே சொல்லி இருக்கு பாத்தீங்களா? வழக்கை நடத்துவதில் எதுல வல்லமை உள்ளவர்? வழக்கை நடத்துவதில் வல்லமை உள்ளவர். சரி, அப்படியே நம்ம தியானிக்க தொடங்குவோம். அவர் நடத்தின ஒரு வழக்கு பைபிள்ல சொல்லி இருக்கு. ஒரு வழக்கு. அந்த ஒரு வழக்கை உங்களுக்கு லைட்டா சொல்லிட்டு நமக்கும் உள்ள 5 வழக்குகளை கர்த்தர் நடத்துகிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ள இறங்கி தியானிக்க போறோம். ஒரு வழக்கு பைபிள்ல விபச்சாரத்துல பிடிக்கப்பட்ட ஒரு பெண்மணியை இயேசுவிடத்துல கொண்டு வரணும். இயேசுவிடத்துல கொண்டு அந்த பெண்மணியை விட்டுட்டு சொல்லணும், ஆண்டவரே, மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்தின்படி இவளை கல்லெறிஞ்சு கொல்லணும். நல்லா பாடுனீங்க என்னையா, கண்டிப்பா கூட்டம் முடிஞ்சு ஒரு ஷேக்கன். உங்க வாய்ஸ் சூப்பரா இருக்கு, எல்லா இசைக்கருவிகளும் வாசிக்கிற தங்கங்கள் சூப்பரா இருக்குங்க. God bless you. ஒரு ஆள் கைதட்டல பாத்தீங்களா? இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது? நான் உங்களுக்கு கைத்தட்டு வாங்கி தரேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.